हो हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। बाबा खींच रहा है आज सहज ही अपनी ओर। हम चले वतन की ओर।
ஓம் சாந்தி. ஆறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று அவ்யக்த பாப்தாதா மதுபன். வாணியின் தலைப்பு சமநிலை மற்றும் அருகாமை நிலை. இன்று பாப்தாதா யாரை பார்த்து கொண்டிருக்கின்றார்? எப்படி தந்தைக்கு விதவிதமான கர்த்தவியங்களின் காரணமாக அநேக பெயர்களால் மகிமை செய்யப்படுகிறது, அதே போலவே குழந்தைகளுக்கும் அநேக பெயர்களால் மகிமை செய்யப்பட்டிருக்கிறது. இன்று எந்த ரூபத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ள முடியுமா? எண்ணத்தை பகுத்தறிய முடியுமா? இன்று பாப்தாதா தன்னுடைய மணி மணிகளை பார்த்து கொண்டிருக்கிறார். சிலர் நெற்றியின் மணியாக இருக்கிறார்கள், சிலர் கழுத்தின் மணி மற்றும் சிலர் இதயத்தின் மணிகளாக இருக்கிறார்கள். மூன்று விதமான மணிகளை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் அனைவரும் கூட தன்னை மணி என்று நினைக்கிறீர்கள் தானே, இல்லையா? இது மணிகளின் சபையாகும். மணிகளில் உயர்ந்த மணி எது? நான் முதல் நம்பரின் மணியாக இருக்கிறேனா அல்லது இரண்டாவது மற்றும் மூன்றாவது நம்பரின் மணியாக இருக்கிறேனா என்று இதையும் ஒவ்வொருவரும் தன்னை தெரிந்து கொள்ள முடியும். முதல் நம்பரின் விசேஷம் என்ன என்பதை தெரிந்திருக்கிறீர்களா? முதல் நம்பர் நெற்றியின் மணியாகும். அந்த நெற்றியின் மணிக்கு இரண்டு விசேஷங்கள் இருக்கின்றன. தன்னுடைய சொரூபத்தின் விசேஷங்களையோ சுலபமாக தெரிந்து கொள்ள முடியும். இப்பொழுது தெரிந்து மட்டும் கொள்வதல்ல, மாறாக அந்த விசேஷங்களின் சொரூபமாக எவ்வளவு ஆகியிருக்கிறோம் என்று இதையும் பாருங்கள். யாருடைய சொரூபமாக எது இருக்கிறதோ அதை வர்ணனை செய்வது சுலபமாக இருக்கிறது. நான் யார், எப்படி இருக்கிறேன், இதையும் வர்ணனை செய்ய வேண்டுமா? இரண்டு விசேஷங்களை மட்டும் கேட்கிறோம். அதிகமாக இருக்கின்றன, ஆனால் இரண்டை மட்டும் கேட்கிறோம். விதவிதமான கருத்துக்கள் வெளியாகின. நெற்றிமணியின் இரண்டு விசேஷங்கள் இவைதான். ஒன்று சமநிலை மற்றும் இன்னொன்று அருகாமை நிலை. பாப்தாதாவிற்கு சமமான நிலை. இதில் நீங்கள் அனைவரும் கூறிய விஷயங்கள் வந்துவிடுகிறது. பாப்தாதா லைட் மற்றும் மைட் இல்லையா? அப்படி தந்தைக்கு சமமான நிலை என்றால் லைட் மற்றும் மைட் சொரூபமாக ஆகியே விட்டது.
தந்தை சர்வசக்திவானாக இருக்கிறார் என்றால் தந்தைக்கு சமமாக சர்வசக்திகள் நிரம்பியவராகவோ ஆகியே விட்டீர்கள். தந்தை எப்பொழுதும் சித்தி சுரூபமாக இருக்கிறார் என்றால் வெற்றியை அடைந்தே இருக்கிறார். அதேபோல் தந்தைக்கு சமமாக நெற்றியின் மணிகள் கூட அனைத்து வெற்றி சுரூபமாக இருக்கிறார்கள். எது தந்தையின் மகிமையாக இருக்கிறதோ அந்த அனைத்து மகிமைக்கு தகுதியான, அதாவது அனைத்து தகுதிகளும் நிரம்பிய சுரூபமாகும். இரண்டாவது விஷயம் அருகாமை நிலை. பாப் தாதாவிற்கும் அருகாமை. ஆனால் பாப் தாதாவிடம்தான் அனைத்து உலகத்து ஆத்மாக்களின் சம்ஸ்காரம் மற்றும் சுபாவத்தின் கூட அருகில் இருக்கிறீர்கள். எந்த விதமான சம்ஸ்காரம் உடையவராக இருந்தாலும், ஆனால் பாப்தாதாவின் அருகில் இருக்கும் காரணத்தினால், பகுத்தறியும் சக்தி இருக்கும் காரணத்தினால் கா காந்தத்திற்கு சமமாக எவ்வளவு தூரத்தில் இருக்கும் ஆத்மாவையும் பாப் தாதாவின் அருகில் கொண்டு வருபவர்கள். தந்தையின் குணங்கள், தந்தையின் கர்த்தவியங்களின் அருகில் கொண்டு வருபவர்கள். அருகாமை என்றால் காந்தத்தின் சொரூபமாக இருப்பது. காந்தத்திற்கு சமமாக மற்றும் காந்தத்தின் அருகில் இருக்கும் காரணத்தினால் அனைத்து சக்திகளின் ஆதாரத்தினால் உலகிற்கு நன்மை செய்வதற்கான பொறுப்பாளராக ஆகிறார்கள். அப்படி அருகாமையில் இருக்கும் ஆத்மாக்கள் உலகின் ஆதாரணமானவர்கள் மற்றும் உலகிற்கு நன்மை செய்யக்கூடியவர்கள். அவர்கள்தான் நெற்றியின் மணிகள் ஆவார்கள். அந்த மாதிரி நெற்றியின் மணி ஒவ்வொரு எண்ணத்தில், ஒவ்வொரு காரியத்தில் தன்னை உலகிற்கு ஆதாரமானவர் மற்றும் நன்மை செய்பவர் என்று புரிந்து ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கிறார்கள். அதாவது இப்பொழுதிலிருந்தே அவர்கள் கிரீடம் அணிந்தவர்களாகவும் ஆசனதாரிகளாகவும் இருக்கிறார்கள். எதிர்காலத்தின் கிரீடம் மற்றும் ஆசனம் இந்த கிரீடம் மற்றும் ஆசனத்திற்கு எதிரே ஒன்றுமே இல்லை. அந்த மாதிரியான மகான் ஆத்மாக்கள்தான் அந்த மாதிரி மகான் கிரீடம் மற்றும் ஆசனத்தின் அதிகாரியாக இருக்கிறார்கள். எப்பொழுதும் கிரீடம் மற்றும் ஆசனதாரியாக ஆகி நடந்து கொள்பவர்களாக இருக்கிறார்கள். சில நேரம் கிரீடத்தை கீழே இறக்கி வைப்பது, சில நேரம் ஆசனத்தை விட்டு விடுவது என்று அப்படி இல்லை. அனைத்து நேரமும் கிரீடம் அணிந்தவராக மற்றும் ஆசனதாரியாக இருப்பவர். அப்படி கிரீடம் மற்றும் ஆசனத்தை தெரிந்திருக்கிறீர்களா? உலகத்தின் மகாராஜா ஆவதை விட இப்பொழுதைய கிரீடம் மற்றும் ஆசனம் மிக உயர்ந்ததாகும். ஒருவேளை சங்கமயுகத்தின் ராஜாவாக ஆகவில்லை என்றால் எதிர்காலத்தின் ராஜாவாகவும் ஆக முடியாது. எனவே இது அனைத்து மகாராஜாக்களின் சபை கூடியிருக்கிறது என்று அப்படியும் புரிந்து கொள்ளலாம். எதிர்காலத்து ஆசனத்திலோ வரிசை கிரமமாக ஒருவர்தான் அமர முடியும். அங்கு ஒன்றிற்கு பதிலாக இருவர் அமர முடியாது.
ஜோடிகளாக இருக்கிறார்கள் என்றாலும் ஒரே ஒரு ஜோடியாக ஆனார்கள். ஆனால் சங்கமயுகத்தின் ஆசனம் அவ்வளவு பெரியது, அதில் எவ்வளவு பேர் வேண்டுமானாலும் அமர முடியும். ஸ்தானம் இருக்கிறது, ஆனால் ஸ்திதி தேவையாக இருக்கிறது. ஸ்திதி இல்லாமல் ஆசனத்தில் ஸ்தானம் கிடைக்க முடியாது. அப்படியானால் அனைவரும் அவரவர்களுடைய ஸ்தானத்தை எடுத்துக்கொண்டு விட்டீர்களா அல்லது இப்பொழுது புக்கிங் செய்து கொண்டிருக்கிறீர்களா? ஒருவேளை கிரீடம் அணிந்தவராக இல்லை என்றால் ஆசனதாரியாகவும் ஆக முடியாது. இந்த ஆசனத்திற்கான கண்டிஷன் மிக கடுமையானது, மிக பெரியதுதான். ஆனால் ஆசனம் எவ்வளவு பெரியதோ அந்த அளவு அதற்கான கண்டிஷனும் பெரியது. நான் உலகிற்கு நன்மை செய்பவன் என்ற இந்த பொறுப்பின் கிரீடத்தையும் அணிந்தாகிவிட்டதா? ஒவ்வொரு காரியத்தையும் உலகிற்கு நன்மை செய்பவராகி காரியம் செய்கிறீர்களா அல்லது தன்னுடைய நன்மையிலேயே ஈடுபட்டு கொண்டிருக்கிறீர்களா? எப்படி குடும்ப வாழ்க்கையில் இருப்பவர்கள் தன்னுடைய குடும்பத்திலேயே மூழ்கியிருக்கிறோம் என்று கூறுகிறார்கள், அதேபோல் நீங்களும் தனக்காக மட்டும் செய்யும் முயற்சி என்ற குடும்ப வாழ்க்கையிலேயே மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறீர்களா? தான் உட்கார்ந்து சாப்பிடும் அளவிற்காக மட்டும் சேமிப்பு செய்கிறீர்களா அல்லது தனக்காக கூட தந்தையிடமிருந்து ஆசீர்வாதம் மற்றும் கிருபை கிடைக்க வேண்டும் என்ற ஆசையையும் வைக்கிறீர்களா? உதவி செய்யுங்கள், தைரியம் கொடுங்கள் என்று கேட்பதிலேயே ஈடுபட்டு கொண்டிருக்கவில்லையே. யார் இதுவரை தனக்காக மட்டும் பெறுவதிலும் மற்றும் செய்வதிலுமே மூழ்கியிருக்கிறாரோ அவர் உலகிற்கு கொடுக்கக்கூடிய வள்ளலாக எப்பொழுது ஆவார்? என்ன கடைசியில் ஆவாரா? என்ன அந்த நேரம் ஹை ஜம்ப் செய்ய முடியுமா? ஆனால் முடியாது. வெகு காலத்து சம்ஸ்காரம் உள்ளவர்களுக்குத்தான் வெகு காலத்தின் ராஜ்ய பாக்கியம் பிராப்தியாகும். இப்பொழுது இல்லையேல் ஒரு பொழுதும் இல்லை என்ற இந்த ஸ்லோகனை எப்பொழுதும் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். கடைசி நேரமாக எப்பொழுது ஆகுமோ அப்பொழுது செய்துவிடுவோம் என்று அப்படி இருக்க வேண்டாம். எப்பொழுது என்பதும் இல்லை, அப்பொழுது என்பதும் இல்லை. ஆனால் இப்பொழுதே அப்படி கிரீடம் அணிந்தவராகவும் ஆசனதாரியாகவும் ஆக வேண்டும். எந்த ஆசனதாரியாக ஆக வேண்டும்? ஆசனதாரி என்றால் தன்னுடைய ஆசனத்தை தெரிந்திருக்கிறீர்கள் இல்லையா? தந்தையின் இதய சிம்மாசனதாரி. இந்த இதய சிம்மாசனத்தின் நினைவு சின்ன அடையாளத்தை பார்த்திருக்கிறீர்களா? இதயம்தான் ஆசனம். இதனுடைய நினைவு சின்னம் எதுவாக இருக்கிறது? எங்கு அமர்ந்திருக்கிறீர்களோ அதுதான் நினைவு சின்னமாகும். தில்வாலா தான் இல்லையா? இந்த தில்வாடா கோவில்தான் உள்ளத்தை பறிப்பவர் மற்றும் கொடுப்பவர்களின் நினைவு சின்னமாகும். இதய சிம்மாசனதாரியாக யார் ஆக முடியும்? யார் திலாராம் சிவபாபாவிற்கு உள்ளத்தை கொடுப்பவர்களோ மற்றும் தந்தையின் உள்ளத்தை அடைபவர்களோ அவர்கள்தான் ஆக முடியும். கொடுப்பது மட்டும் இல்லை, யார் யாருக்கு கொடுக்க மற்றும் பெற தெரியுமோ அவர்தான் இதய சிம்மாசனதாரி ஆவார்.
தந்தையின் இதயத்தை எப்படி அடைய முடியும்? யாருடைய இதயத்தையும் எப்படி அடையப்படுகிறது? எது அவருடைய உள்ளத்தின் உயர்ந்த எண்ணமாக இருக்கிறதோ அந்த எண்ணத்தை நிறைவேற்றுவது என்றால் இதயத்தை அடைவது. அப்படி இதயத்தின் தந்தையின் இதயத்தை அடைவது என்றால் உலகிற்கு நன்மை செய்பவர் ஆவது மற்றும் உலகிற்காக சர்வசக்திகளின் வள்ளலாவது. அடையவும் தெரியுமா அல்லது கொடுத்து மட்டும் குஷியடைந்து விடுகிறீர்களா? கொடுப்பது சுலபமா அல்லது பெறுவது சுலபமா? எது மலிவான வியாபாரம்? உண்மையில் ஒருவேளை கொடுக்க தெரியும் என்றால் பெறுவது தானாக வந்து விடுகிறது. இதயத்தை பாப்தாதாவிற்கு கொடுத்து விட்டீர்கள் என்றால் யாருக்கு கொடுத்து விட்டீர்களோ அவருடைய இதயமாகிவிட்டதுதான் இல்லையா? எந்த பொருளை மற்றவருக்கு கொடுத்து விடுகிறார்களோ அந்த பொருள் யாருடையதாக இருக்கிறது? உங்களுடையதா அல்லது யாருக்கு கொடுத்தீர்களோ அவர்களுடையதா? கொடுத்தோ விட்டீர்கள் இல்லையா? பிறகு திரும்பவும் எடுத்துக்கொண்டும் இருக்கிறீர்களா? ஏதாவது இதயத்தின் துண்டை வைத்து கொண்டு இருக்கிறீர்களா? இதுவரையும் அப்படி இருக்கிறதா என்ன? இதயத்தை கொடுப்பவர் வேறு யாருக்காவது இதயத்தை விற்றுவிட்டால், அடமானம் வைக்கப்பட்டதை யாராவது விற்றுவிட்டால் அது நல்ல காரியமாக ஆவது இல்லைதான் இல்லையா? எப்பொழுது இதயத்தை கொடுத்து விட்டீர்கள் என்றால் அந்த இதயம் திலாராம் உடையதாக ஆகிவிட்டது. எது அவருடைய உள்ளத்தின் எண்ணமோ அதுவே உங்களுடைய உள்ளத்தின் எண்ணமாக இருக்குமா அல்லது வித்தியாசம் இருக்குமா? இதயத்தை அடைவது என்றால் என்ன? எது தந்தையின் எண்ணமோ அது தன்னுடைய எண்ணமாக இருப்பது. எப்பொழுது உள்ளமே அவருடையதாக ஆகிவிட்டது என்றால் எண்ணமும் ஒன்றாகத்தான் இருக்கும், வித்தியாசம் இருக்காது. அப்படி கொடுப்பவருக்கு பெறுவதும் தெரியுமா அல்லது கடினமாக இருக்குமா? ஒருவேளை கடினமாக இருக்கிறது என்றால் அதனுடைய அர்த்தம் உள்ளத்தை கொடுப்பதற்கு விருப்பமே இல்லை என்பதாகும். தன்னிடம் ஏதோ ஒரு துண்டை வைத்து கொண்டிருக்கிறார். கொஞ்சம் கூட துண்டை மறைத்து வைத்து கொள்ள வேண்டாம். யாருக்கு கொடுப்பது மற்றும் பெறுவது இரண்டுமே தெரியுமோ அவர் திறமை நிறைந்தவர் ஆனார் இல்லையா? இதன் மேல் ஒரு கதையும் இருக்கிறது. மிக பிரபலமான கதையாகும். தன்னுடைய கதை மறந்துவிட்டதா? யார் தன்னுடைய இதயத்தின் துண்டை மறைத்து வைத்திருக்கிறார்களோ அவர்களுடைய கதையாகும். சத்தியநாராயணன் கதை. எதை விலை மதிக்க முடியாத பொருள் என்று மறைத்து வைத்தாரோ அது குப்பையாகிவிட்டது. இங்கேயும் சத்தியமான தந்தை யார் சத்தியநாராயணனாக ஆக்கக்கூடியவரோ அவரிடமிருந்து ஒருவேளை கொஞ்சமாவது இதயத்தின் துண்டை மறைத்து வைத்திருந்தால் இந்த வாழ்க்கையின் படகிற்கு என்ன நிலைமையாகும்? குப்பையாகிவிடும். அதாவது எந்த பிராப்தியும் இருக்காது. வெறும் கையாக இருந்து விடுவார். ஒரு பைசாவை திருடுபவரையும் திருடன் என்றுதான் சொல்வோம் இல்லையா? ஒருவேளை யாராவது ஆயிரம் ரூபாயை திருடுகிறார், மேலும் யாராவது ஒரு பைசாவை திருடுகிறார் என்றால் இருவரையும் திருடன் என்றுதான் கூறுவோம் இல்லையா? சின்ன திருடன் அடிக்கடி திருடுகிறான், பெரிய திருடன் ஒரு தடவை செய்கிறான். எனவே இதயத்தை கொடுத்து விட்டீர்கள் என்றால் கொடுத்தே விட்டீர்கள். அந்த மாதிரி இதயத்தை கொடுப்பவர்கள் எப்பொழுதும் நெற்றியின் மணிக்கு சமமாக லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸாக இருக்கிறார்கள். இங்கு லைட் ஹவுஸாக மட்டும் ஆக வேண்டாம், ஆனால் கூடவே மைட் ஹவுஸாகவும் ஆக வேண்டும். அந்த மாதிரியானவரைத்தான் நெற்றியின் மணி என்று கூறப்படுவது. நெற்றியின் மணியாக இருக்கிறேனா என்று இப்பொழுது கூறுங்கள். எப்படி நெற்றி நினைவிற்கான இடமாக இருக்கிறது, அதேபோல் நெற்றியின் மணியின் அடையாளமாக எப்பொழுதும் நினைவு சொரூபமாக இருப்பது. நெற்றியின் மணி மிக நல்ல அலங்காரமாக இருக்கும். ஒருவேளை நெற்றியில் மணி பிரகாசிக்கிறது என்றால் எவ்வளவு நல்ல அலங்காரமாக இருக்கும். நெற்றியின் மணி மிக உயர்ந்த அலங்காரமாகும். அலங்காரத்தின் மேல் அனைவரின் பார்வை இயல்பாகவே செல்லும். அந்த மாதிரி நெற்றியின் மணிகளின் மேல் உலகின் அனைத்து ஆத்மாக்களின் பார்வை, அதாவது கவர்ச்சி இயல்பாகவே இருக்கும். அந்த மாதிரி நெற்றியின் மணியாக இருக்கிறீர்களா? ஒருவேளை இருளின் நடுவே மணியை வைத்துவிட்டீர்கள் என்றால் என்ன தென்படும்? வெளிச்சத்தை கொடுப்பதற்கான காரியத்தையும் செய்யும். அப்படி இந்த உலகின் இருண்ட இரவில் நாலாபுரத்து இருளின் இடையே அந்த மாதிரி நெற்றியின் மணி என்ன காரியம் செய்யும்? வழியை காண்பித காண்பிப்பதற்கான லட்சியத்தை அடைவதற்கான காரியம் செய்யும். ஒவ்வொருவரையும் அவர்களுடைய லட்சியம் வரை கொண்டு சேர்க்க வேண்டும். அப்படியானால் அந்த மாதிரி நெற்றியின் மணியாக இருக்கிறீர்களா? அல்லது சில நேரம் நீங்களே இங்கும் அங்கும் அலைந்து விடுகிறீர்களா? யார் அவரே அலைந்து கொண்டிருக்கிறாரோ அவர் மற்றவர்களை லட்சியம் வரை சென்றடைய செய்ய முடியுமா? அந்த மாதிரி நெற்றியின் மணி ஒரு பொழுதும் வீணான எண்ணங்கள் என்ற விதவிதமான அநேக சிறு சிறு சந்துகளில் அலைய மாட்டார்கள். இதுவும் அநேக விதமான சந்துகள், அதில் செல்வதினால் லட்சியத்தை விட்டு விலகி இங்கு அங்கு அலைந்து விடுகிறார்கள். அப்படி சந்துகளில் இப்பொழுது சுற்றி கொண்டோ இருக்கவில்லையே. எப்பொழுதும் ஒரு தந்தையின் வழி மற்றும் ஒருவரின் நினைவிலேயே மூழ்கியிருந்தீர்கள் என்றால் ஒருவரின் வழிப்படி நடப்பவர் ஒரே சீரான நிலையில் இருக்க முடியாதா என்ன? ஒருவேளை ஒரே சீரான நிலை இல்லை என்றால் அவசியம் ஒரு வழியில் இன்னொரு வழியையும் கலந்து விடுகிறீர்கள். ஒருவேளை ஒரு வழி இருக்கிறது என்றால் ஒரே சீரான நிலையும் அவசியம் இருக்கும். இந்த பழைய சம்ஸ்காரத்தையும் ஒருவேளை கலக்குகிறீர்கள் என்றால் அதுவும் ஒருவரின் வழியாக ஆவதில்லை. இது ஆத்மாவின் வழி. ஆத்மாவிற்கு தன்னுடைய கர்மங்களின் அனுசாரம் உருவாக்கப்பட்ட சம்ஸ்காரம் இருக்கிறது.
பரமாத்மா ஞானம் மூலம் உருவாக்கப்பட்ட சம்ஸ்காரம் இருப்பதில்லை. அப்படி ஒருவேளை தன்னுடைய பழைய சம்ஸ்காரம் கலந்து விடுகிறது என்றால் அநேக சந்துகளில் அலைந்து விடுவார்கள். ஒரே சீரான நிலையில் இருப்பதில்லை. ஒரு லட்சியத்தில் எப்பொழுதும் நிலைத்திருக்க மாட்டார்கள். எனவே அலைவது முடிவடைய வேண்டும். இன்னும் இதுவரை அலைந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது இருக்க வேண்டாம். மாயாவின் விதவிதமான கவர்ச்சியில் அலைவதும் முடிவடைந்து விட்டது. இப்பொழுது இந்த சந்துக்கள் எங்கிருந்து உருவானது? வீணான எண்ணங்களிலிருந்து உருவானது. தன்னுடைய சுபாவம் என்ற இந்த சந்துகளில் அலைவது முடிவடைய வேண்டும். எப்படி நீங்கள் மகாநாடு வைக்கிறீர்கள் என்றால் கடைசியில் தீர்மானத்தை நிறைவேற்றுகிறீர்கள் இல்லையா? அதேபோல் அலைவது நின்றுவிட வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றுங்கள். இதுவும் பிராமணர்களின் மகாநாடுதான் இல்லையா? மேலா என்றால் மகாநாடு. எப்படி மகாநாடு மூலமாக அதிகமான விஷயங்களை பெறுகிறீர்கள் மற்றும் நிறைவேற்றுவதற்கான முயற்சியை செய்கிறீர்கள். அந்த அரசாங்கமோ நிறைவேற்றுவதில்லை. ஆனால் இந்த பாண்டவ அரசாங்கம் நிறைவேற்றிவிடும். எனவே உங்களுக்குள் சந்தித்து இதை நிறைவேற்றி காண்பியுங்கள். கையை அப்படியே உயர்த்துவது மட்டும் சுலபம்தான். இந்த விரலினால் எதுவும் நடப்பதில்லை. இதுவோ திடமான எண்ணம் என்ற விரலாகும். எதுவரை இந்த விரலை தூக்கவில்லையோ அதுவரை பாஸ் ஆக முடியாது. புரிந்ததா? அந்த மாதிரி ஒரு நொடியில் திட எண்ணம் என்ற விரல் கொடுக்கக்கூடிய மகாவீரர் மற்றும் மகாவீரணிகளுக்கு, எண்ணம் மற்றும் செயலில் சமமாக இருக்கக்கூடிய உயர்ந்த ஆத்மாக்களுக்கு, எப்பொழுதும் இதய சிம்மாசனதாரி மற்றும் உலகிற்கு நன்மை செய்பவர் என்ற நினைவு ரூபத்தில் இருப்பவர்களுக்கு, கிரீடமணிந்த மற்றும் ஆசனதாரி குழந்தைகளுக்கு அன்பு நினைவுகளும் மற்றும் நமஸ்காரமும். வரதானம்: சதோபிரதான நிலையில் நிலைத்திருந்து எப்பொழுதும் சுகம் சாந்தியின் அனுபவம் செய்விக்கக்கூடிய இரட்டை அஹிம்சாவாதி ஆகுங்கள். எப்பொழுது தன்னுடைய சதோபிரதான சம்ஸ்காரத்தில் நிலைத்திருந்து சுகம் சாந்தியின் அனுபவம் செய்வது, இதுதான் அஹிம்சை ஆகும். ஹிம்சை என்றால் அதன் மூலம் துக்கம் மற்றும் அமைதியின்மையின் பிராப்தியாவது. எனவே முழு நாளில் எந்தவிதமான ஹிம்சையும் செய்யவில்லையே என்று சோதனை செய்யுங்கள். ஒருவேளை வார்த்தை மூலமாக யாருடைய மனநிலையை மேலே கீழே போக செய்து விடுகிறீர்கள் என்றால் இதுவும் ஹிம்சைதான். ஒருவேளை தன்னுடைய சதோபிரதான சம்ஸ்காரங்களை அழுத்தி வைத்து மற்ற சம்ஸ்காரங்களை நடைமுறையில் கொண்டு வருகிறீர்கள் என்றால் இதுவும் ஹிம்சை.
எனவே நுணுக்கத்தில் சென்று மகானாத்மாவின் நினைவு மூலம் இரட்டை அஹிம்சாவாதி ஆகுங்கள். ஸ்லோகன்: சத்தியத்தின் கூடவே அசத்தியம் கலந்துவிட்டவுடன் குஷி மறைந்து விடுகிறது. ஓம் சாந்தி.
तुम बच्चों को तो सर्विस करनी है, जो बाबा कहते हैं सबको ये बताओ कि देखो तुम्हारा एम एंड ऑब्जेक्ट ये है, एक गीता है बढ़िया, ये राजयोग है ना बच्चे। कैसे है राजयोग? बिल्कुल सहज है कि बाप को याद करो तो ये वर्षा मिलेगा तुमको। ओम शांति।